அப்போ இந்த விஷயங்களை பத்தி இப்ப நம்ம பார்ப்போம். இப்ப இந்த ஜாதகருக்கு பூர நட்சத்திரத்துல அவர் பிறந்திருக்காரு. சந்திரன் பூர நட்சத்திரம், பூர நட்சத்திரம். அப்ப இவருடைய நாமம் என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இங்க வந்து சந்திரன் செவ்வாய் இருக்குது. சந்திரன் செவ்வாய், சந்திரன் செவ்வாய் அப்படின்னாலே சந்திரன் செவ்வாய் இணைவு நவாம்சத்துல சந்திரன் செவ்வாய் இணைவு வந்ததுனாலே அப்போ செவ்வாய்ங்கிறது முருகப்பெருமானுடைய பேரு, சந்திரன்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்க பார்வதி தேவியோட பெயரு. அப்போ இது வந்து பாத்தீங்கன்னாக்க சந்திரன் என்பது வந்து இரவிலே குளிர்ச்சி தரக்கூடிய நிலா, செவ்வாய் என்பது முருகப்பெருமானுடையது. இந்த ரெண்டு பேர்களை இணைஞ்சுதான் இங்க வந்துருது. இதை மட்டும்தான் நாம சஸ்பென்ஸ்ல வைக்கிறோம். மற்றது எல்லாத்தையுமே நான் அதை சொல்றேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க இவருடைய நாமம் இங்க வந்துருது. இது வந்து மலை பிரதேசம். இது சிம்ம வீடுங்கிறது மலை பிரதேசம். இவர் மலை பிரதேசத்துல தான் பிறந்திருக்கணும். அப்போ மலை பிரதேசத்துல பிறந்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது இந்த ஜாதகர் ஆமாங்க நான் மலை பிரதேசத்துல தான் பிறந்தேன் அப்படின்னு இவரு சொல்றாரு. இரண்டாவது இவர் பெயர் நம்ம சொல்லிட்டோம். முருகனுடைய பெயரு குமரன். இந்த குமரன்கிற நாமம் இங்க ஆட் ஆகுது, அவர் பேர்ல ஆட் ஆகுது. சந்திரனுடைய நாமமும் செவ்வாயுடைய நாமமும், செவ்வாய்னா முருகப்பெருமானுடைய நாமமும் இணைந்துதான் இவருடைய பெயர் இங்கே வருகிறது. அப்போ இந்த சந்திரனுடைய நாமமும் முருகனுடைய நாமமும் தான் இவருடைய பெயரு. அந்த அந்த விஷயத்தை மட்டும் அவர் மறைவா வைக்க சொல்றது கேட்டுக்கொண்டதன் பெயரு அதை நம்ம வைக்கிறோம். மலை பிரதேசத்துல பிறந்திருக்காரு. பர்டிகுலரா அவர் குறிப்பிட்ட எந்த இடத்துல பிறந்தாருங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். அதாவது பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா மலை பிரதேசத்தை வந்து நம்ம ஹில் ஸ்டேஷன் சொல்லுவோம். ஹில் மலை. அப்புறம் இது சிம்ம வீடு, சிம்மம். ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு சிம்பிள் படம் கொடுத்துருப்பாங்க. அப்போ சிம்ம வீட்டுக்கு பாத்தீங்கன்னா சிங்கம் தான். அப்போ சிங்கம், இந்த வீட்டு சிங்கம் எப்படின்னு கேட்டீங்கன்னா ஆஷ் கலர் தான். இந்த ஆஷ் சாம்பல் கலர் தான் இந்த வீட்டு சிம்மத்தினுடைய நிறம். அப்போ இங்க அந்த ஆஷ் கலர் வந்துருது. அப்போ நீங்க இந்த இடத்துல தான் பிறந்தீங்களா அப்படின்னு கேட்டோம்னாக்க, இந்த இடத்துலதான் நீங்க பிறப்பா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, அந்த இடமா அப்படின்னு கேட்டோம்னா அவங்க ஆமாங்கிறாங்க. அப்ப நம்ம இதை எடுத்துடலாம். ஹில் மலை பிரதேசத்துல பிறந்தீங்கன்னா ஆமாங்கிறாரு. அதுலயே பர்டிகுலரா எங்க நீங்க பிறப்பு அப்படின்னு நம்ம வந்து சந்திரன் பூர்வ நட்சத்திரத்துல இருக்கிறதுனால நம்ம அதை கேட்கிறோம். இங்க பிறந்தீங்களா அப்படின்னு கேட்டா அவரு அந்த ஜாதகர் ஆமா நான் அங்கதான் பிறந்தேன் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. அதற்கப்புறமா இப்ப இவருடைய நாமம் எடுத்தாச்சு.
சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்த நாமம் தான் இவருக்கு வருது. அதற்கப்புறமும் பாத்தீங்கன்னாக்கா எந்த காலகட்டத்தில் இந்த பெயர் இவருக்கு வருது அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அதாவது சந்திரனும் செவ்வாயும் இணைந்துதான் இங்க வருது. இது தகப்பனாருடைய வீடு, இது தாயாருடைய வீடு. இது தகப்பனார் தான் இவருக்கு பெயர் சூட்டுறாரு. என்ன பெயர் சூட்டுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இவருக்கு அந்த சந்திரனுடைய பெயரை மட்டுமே ஃபர்ஸ்ட் வச்சிடுறாங்க. நவாம்சத்துல வரக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய பெயரை இவர் வைக்கல. இந்த முருகப்பெருமானுடைய பெயரை வச்சதுக்கு அப்புறமா தான் இவருடைய லைஃப்ல வந்து சில மாற்றங்கள் நிகழுது. அப்போ மலை பிரதேசத்துல பிறந்திருக்காரு. குறிப்பிட்ட எந்த இடத்துல பிறக்கிறீங்க அப்படிங்கிறத இதை நம்ம வச்சு இதை வச்சு நம்ம எடுத்து சொல்லிடலாம். அதற்கப்புறம் இந்த சந்திரன்கிறது வந்து, இந்த சந்திரன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்க தாயாருடைய பெயர். இவருடைய தாயார் சந்திரன் எப்பவுமே வந்து அம்மா, சூரியன் தகப்பன். அப்போ அதற்கப்புறமா பாத்தீங்கன்னாக்க தந்தை பெயர் என்ன வருது அப்படின்னு பார்த்தோம்னா, அதற்கு முன்னாடி இந்த தாயாரை பார்த்தோம்ல. இப்ப தாயார் வந்து இவர்களுக்கு எப்போ அந்த பெயர் மாற்றம் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்ப தாயாருடைய 1 2 3 4 தாயார் சுகஸ்தானம். தாயார் சுகஸ்தானம் போது இதான் தாயாருடைய வீடு. இந்த தாயார் சனி எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னாக்க ஆகிய நட்சத்திரம் 1வது பாதத்துல சனி இருக்காரு. சனி ஆகிய நட்சத்திரம்னாலே அது முனியப்ப சாமியினுடைய நட்சத்திரம். இந்த சனி அமர்ந்த இடம். சனிதான் வந்து 4ஆம் இடத்தின் அதிபதி. இவர் போய் அமர்ந்த இடம் பார்த்தீங்கன்னாக்க ஆயிலை நட்சத்திரம். ஆயிலை நட்சத்திரம்னாலே முனியப்ப சாமியோட நட்சத்திரம். இந்த முனியப்ப சாமியோட நட்சத்திரம்ங்கிறதுனால இங்க இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னாக்க தாயார் வீடுங்கிறதுனால முனி அப்பங்கிறது முனி அம்மா. இவருடைய தாயார் பெயர் முனியம்மா. அப்போ இங்க முனியம்மாங்கிற பேர் இங்க வந்தது. அதற்கு அடுத்தாற் போல பாத்தீங்கன்னாக்க இந்த தாயார் இந்த வீட்டுல இருந்து ஷிஃப்ட் ஆகி பக்கத்துல வந்துடுறாங்க. அதாவது இங்க வந்தது இந்த வீட்டுல தாயார் பிறப்பு பிறந்து அவங்க இங்கிருந்து வேற இடத்திற்கு போன பிறகு இந்த ஜாதகர் பிறக்கும் பொழுது இவங்களுடைய பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க இங்க சந்திரன் செவ்வாய் இருக்குது. இந்த சந்திரன் செவ்வாய் எந்த மாதிரியான பெயர் அவங்களுக்கு கொடுக்குன்னா செவ்வாய், சந்திரன் செவ்வாய். சந்திரன் செவ்வாய்ங்கும் போது சந்திரன் தான் வந்து அம்மா.
செவ்வாய் வந்து முருகப்பெருமான் சொல்லியிருப்பேன். இங்க நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்க சண்முகன் எடுக்கிறேன். இந்த சண்முகன் ஏன் நான் எடுக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இது சூரிய வீட்டுல வந்து அமர்ந்துருச்சு. இந்த சந்திரன் வந்து சூரிய வீட்டுல அமர்ந்ததுனால சண்முகன், சண்முகன் சூரியனுடைய, அதாவது சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில இருந்து பிறந்தவர் தான் சண்முகன். அப்போ நான் இதை சண்முகன் எடுக்கிறேன். அப்போ இங்க அம்மா தாய், இங்க நவாம்சத்துல செவ்வாய் சண்முகன், சண்முக தாய்ங்கிற பேரை இவர்களுக்கு இங்கே வந்து விடுகிறது. அப்போ சண்முக தாய்ங்கிற பேரு இந்த நாமம் இவர்களுக்கு இந்த வீட்டுக்கு வந்த உடனே மாறிடுது. இன்னும் இதை ஒரு பேராவே நம்ம எடுக்கலாம். அதாவது செவ்வாய் வந்து முருகப்பெருமானுடைய தாய், சந்திரன் அம்மா. அப்போ தாய் அம்மா அப்படின்னு கூட இந்த பேரு மாறும். இந்த காரகத்துவம் வந்து ஒண்ணு மட்டும் இல்ல, ஆயிரக்கணக்கான காரகத்துவங்கள் அந்த கிரகங்களுக்கு இருக்கு. அப்போ அந்த பேர் எப்படி எடுக்குங்கிறதான் இதுல ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். இப்போ இவருடைய அம்மா பேர் சண்முகத்தாய். அதை நம்ம கேட்ட உடனே ஆமா அவங்க அம்மா பேர் சண்முகத்தாயா அப்படின்னு கேட்டா ஆமா அப்படிங்கிறாரு. அதுக்கு அடுத்தாப்புல பாத்தீங்கன்னாக்கா சூரியன், சூரியன் 11ஆம் இடத்துல கன்னி வீட்டுல வந்திருக்காரு. புதன் கூடவே இருக்காரு. அப்போ சூரியன் புதன் இணைவு, அதாவது சிவன் விஷ்ணு இணைவு தான் வந்து உத்தர நட்சத்திரத்துல வந்து சூரியன் புதன் இணைவு. உத்தரன் வந்து ஐயப்பனோட நட்சத்திரம். அப்ப நம்ம வந்து இங்க ஒரு விஷயத்த நம்ம பார்க்கணும். லக்னத்துக்கு 9ஆம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல வந்து சனி அமர்ந்திருக்காரு. சனியுடைய பிடியில் வந்து நாம தப்பிக்கணும்னாக்க சபரிமலையில் இருக்கக்கூடிய சாஸ்தா ஐயப்பனை நாம வழிபடணும். அவரு நாம வழிபடணும். அதனாலதான் வந்து நம்ம சபரிமலைக்கு மாலை அணிந்து செல்கிறோம். அப்போ இந்த உத்தர நட்சத்திரத்துல இருக்கிறதுனால, உத்தர நட்சத்திரத்துல சூரியன் புதன் இணைவு இருக்கிறதுனால, சூரியன் புதன் இணைஞ்சுனாக்க அந்த இடத்துல என்ன ஐயப்பங்கிற பேரு வந்துடும். அப்போ ஐயப்பன் நம்ம இந்த இடத்துல வந்து உங்கள் தகப்பனார் பேர் ஐயப்பனா அப்படிங்கும்போது ஆமா அப்பா பேரு ஐயப்பன் தான் அப்படிங்கிறது அவரு சொல்றாரு. அப்போ தந்தை பேர் தாய் பேர் நம்ம பார்த்தாச்சு. ஜாதகருடைய பெயரும் கூட நம்ம எடுத்து பார்த்தாச்சு. அவர் பிறந்த ஊர் எந்த ஊர்? மலை பிரதேசம். மலை பிரதேசம், பிராமணர்களுடைய வீடு. இந்த வீடுங்கிறது சிம்மம்ங்கிறது பிராமணர்களுடைய வீடு. அப்போ இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே இங்க வரும். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அம்மாவோட பேர் என்னங்கிறது இங்க வந்துடும். நவாம்சத்தையும் ராசி இணைத்து தான் அந்த பெயர் பலன்களை நாம் எடுக்க முடியும். இவர் எந்த ஊர்ல, இவர் வந்து எந்த ஊர்ல வந்து இவருடைய பிழைப்பு இருக்கும் அப்படிங்கிறதை நம்ம எடுத்துடலாம். இப்போ அப்பா பேர் அம்மா பேர் எடுத்தாச்சு. அதற்கு அடுத்தாறு போல இவருக்கு லக்னத்துக்கு 11ஆம் இடம்ங்கிறது வந்து மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானம். இளைய சகோதர ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ரொம்ப பாக்கியஸ்தானத்துக்கு போயிடுறாரு. இவருக்கு இளைய சகோதரன் இல்லை. இவருக்கு அடுத்து இளைய சகோதரர்கள் இல்லை. மூத்த சகோதரர்கள் இங்க இருக்கிறாங்க. சகோதரர்களுக்கு மொத்தம் 3 கிரகங்கள் மூத்த சகோதர ஸ்தானத்துல இருக்குது. இந்த மூத்த சகோதர சகோதரி ஸ்தானத்துல இந்த 3 கிரகங்களும் இருக்கு. அப்போ சூரியன் ஆண் கிரகம், செவ்வாய் ஆண் கிரகம், புதன் வந்து ஆண் பெண் ரெண்டுலேயே வரும். அப்போ 3 பேர், ஒரு ஆணா ஒரு பெண்ணா இருக்கணும், 2 ஆணா இருக்கணும் அப்படிங்கிறது இங்க அதை நம்ம எடுத்துடலாம். அதுல அப்படி நம்ம எடுக்கும்போது இந்த விஷயங்களை பத்தி நம்ம பார்க்கும்போது நட்சத்திரத்தினுடைய விஷயங்களும் நாம கருத்தில் எடுத்துக்கணும். எடுத்தா தான் வந்து பொதுவாக வந்து நாம வந்து அதனுடைய அதிதேவதை, விருட்சம், மிருகம், பட்சி, பூ, பழம், காரகத்துவம் இது அனைத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கணும் மட்டும்தான் இந்த நாமங்களை நம்ம எடுக்கிறதுக்கு எளிமையா இருக்கும். அப்போ ஒவ்வொன்றையும் நாம எடுக்கணும்.